மக்கள் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடியாம் உலகெங்கும் வாழும் எம் தமிழ் குடிமக்கள் அனைவருக்கும் உங்கள் அம்பாள் உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவாவின் அருட்காலை வணக்கம். எனது வாழ்வின் முதல் குருவும் திருச்சிராப்பள்ளி தேசிய கல்லூரி தமிழ்துறை ஓய்வு பெற்ற பேராசிரியருமான முனைவர் ச. கணேசன் தெய்வத்திரு அவர்களின் பாதம் பணிந்து நிகழ்ச்சியை துவங்குகிறேன். 25/3/2024 சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 12ஆம் நாள் உத்தராயணம் சிசிரருது திங்கட்கிழமை வளர்பிறை பௌர்ணமி. இன்னைக்கு மதியம் 12:55 வரைக்கும் இருக்குது. பின் பிரதமை திதி வந்துடுது. உத்தர நட்சத்திரம் காலை இருக்குது. அதற்கு பின்னாடி ஹஸ்த நட்சத்திரம் துவங்கிடுது. விருத்தி யோகம், பவகரணம், மேல்நோக்கு நாள். இந்த நாள் சிறந்த நாளாகவே சொல்லலாம். கிழக்கே சூலம், பரிகாரம் தயிர். ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் பகல் 1:30 முதல் 3 மணி வரை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்னைக்கு ஒரு ஆன்மீக தகவலாக நாம் இதை பார்ப்போம். பூர்வ புண்ணியஸ்தானம் பலவீனமாக இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா, பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் செய்யணும். இல்லைன்னா பசுமாட்டுக்கு அகத்தி கீரை வாங்கி கொடுக்கலாம். இல்லை ஒரு வாழைப்பழம் கொடுக்கலாம். ஒரு வாழைப்பழம் கொடுத்தாலே அது அவ்வளோ ஆனந்தப்படுமா. அது தேடி வந்து பசுமாடு சாப்பிடும் பொழுது அது உங்களோட பாவங்களெல்லாம் கரைச்சிருமா. இது ஏன் அப்படின்னு சொல்கிறோன்னா, பசுமாடு தான் அந்த பசு கூட்டத்தில் யார் இருப்பா? குபேரன் இருக்கார். அதனால தான் பசுமாட்டுக்கு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ செய்கிறோமோ நமக்கு செல்வ வளம் பெருகிட்டே இருக்கும் அப்படின்னு நமது முன்னோர்கள்லாம் சொல்கிறாங்க. பசுமாடுகளுக்கு நம்ம ஒரு அகத்திக்கீரையோ இல்லை வாழைப்பழமோ ஏதோ ஒரு உணவு தீவனமாக கூட ஏதாவது கொஞ்சம் கரைச்சி வைப்பாங்க. இப்போ நம்ம ஊர் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா தவிட கொஞ்சம் கரைச்சி வைப்பாங்க. அப்படி அது சாப்பிடும் பொழுது வாழைப்பழத்தை உங்கள்கிட்டேருந்து வாங்கிக்கும் பொழுது உங்களோட புறங்கையை அது நாக்கால் நக்குச்சுன்னா உங்களோட பாவங்கள்லாம் விலகிடும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. பசுமாட்டோட நாக்கில் நமது புறங்கை படும் பொழுது நம்மளோட முன்வினை பயன்கள் எல்லாம் தீர்ந்துடும். இன்றைய கிரகநிலையை பார்ப்போம். இன்னைக்கு மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சுக்கிரன் செவ்வாய், மீனத்தில் சூரியன் புதன் ராகு. இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம்.
மேஷராசி அன்பர்களே, இன்றைக்கெல்லாம் 6ல் சந்திரன் இருக்கிறதுனால உங்களோட செயல் எல்லாம் பளிச்சிடும். உங்களை பார்க்குறவங்கெல்லாம் அட பரவாயில்லையே, இத்தனை நாளாக என்னமோ ஒரு மாதிரி நம்ம நினச்சோம் இவரை, பாருப்பா இவர் கூட இப்படி நல்லா வேலை செய்கிறாரு, நல்லா செயல்படுறாரு அப்படின்னு எல்லாருமே நினைப்பாங்க. ஒரு நீங்கள் வீட்டு வாசலில் நடந்து போனால் கூட பளிச்சுன்னு இருப்பீங்க. நீங்கள் எது யார்கிட்ட பேசினாலுமே மற்றவர்கள் ஒரு பாராட்டக்கூடிய அளவில் உங்களோட செயற்பாடுகள்லாம் இன்றைக்கி அமைவதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் பண்ணக்கூடிய குரு பகவான் அனைத்து விதத்துலேயும் உங்களுக்கு நல்லது செய்கிறாரு. அப்படியே அவரோட பார்வையும் 11ஆம் இடத்துல விழுது. அதனால் சனி, சுக்கிரன், செவ்வாய் இந்த சேர்க்கையெல்லாம் 11ஆம் இடத்துலேருந்து உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுப்பதற்காக காத்துட்ருக்கு. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு போராடிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இப்போ அதற்கான வாய்ப்பை பெறுவீங்க. இந்த காலகட்டம் கணிஞ்சு வருது. நல்ல முறையில் ஒரு அறுவை சிகிச்சையில் இல்லாமல் சுகப்பிரசவமாக நடக்கக்கூடிய வாய்ப்பாக பெண்களுக்கு அமைஞ்சிருக்கு. நிச்சயமாக அப்படி சொல்லலாம். அதே போல் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் இத்தனை நாள் இருந்த ஒரு சுணக்கமான தன்மை நிவர்த்தியாகி நல்ல ஒரு தெளிவோட படிப்பில் வெற்றி பெறுவாங்க. இப்போ ஒரு தேர்வு எழுதுகிறாங்க அப்படின்னா அதில் ஒரு நல்ல ஒரு படிப்பு அங்கே படிப்பு தன் விதையை அங்கே காட்டுவாங்க. நல்லா எழுதிட்டு வந்திருப்பாங்க. அவங்களோட ரிசல்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் 90% மேலே இருக்கக்கூடிய அளவுக்கு மேஷராசி மாணவ மாணவிகள் குழந்தைகள்லாம் நல்லா படிப்பாங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 5ல் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறாரு. அதே போல் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேதுவோட அவர் இருக்கார். கேதுவோட சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறதுன்றது என்னென்னா மனநிலையில் கொஞ்சம் தடுமாற்றங்கள்லாம் இருக்கும். சந்திரன் கேது அப்படின்னாலே ஒரு சில சின்ன தடுமாற்றத்தெல்லாம் ஏற்படுத்துவார் கேது. இருந்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணும்பொழுது அது ஒரு நல்ல பலன்களையே பெரும்பாலும் கொடுக்கறதா அமையும். அது மட்டும் இல்லை, உங்களோட ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன், புதன், ராகுலாம் இருக்கிறது நல்ல அமைப்பாகவே பார்க்கலாம். 11ல் சூரியன் இருந்தாலே எல்லாமே நல்லது தான். அது வேலை பார்க்குற இடத்துலையாக இருக்கட்டும், இல்லை ஒரு தொழில் செய்யக்கூடிய இடமாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு விவசாய பணியாக இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே 11ங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் சூரியன் இருந்தாலே எல்லா விதத்துலேயும் பொருளை உங்களுக்கு ஈட்டி தருவார். அந்த ஷேர் மார்க்கெட்லலாம் பணம் போட்டு காத்துட்ருப்பாங்க, பங்கு பரிவர்த்தனை எல்லாம் செய்வாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நல்ல அனுகூலமான காலமாகவே சொல்லலாம் ரிஷபராசிக்காரங்களுக்கு.
மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்து சந்திரன், அதுக்குன்னு ஒரு பெரிய கலக்கம்லாம் அடைய வேண்டாம். 3லேருந்து அவர் விலகி 4க்கு போயிடுவார். அது மட்டும் இல்லாமல் அஷ்டமத்து சனி விலகி 9ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணுறாரு. அது ஒரு பெரிய பாக்கியமாக சொல்லலாம் உங்களுக்கு. ஏன்னா பாக்கியஸ்தானத்திலே இருக்கிறதுனால பாக்கியமாக தான் அதை சொல்ல முடியும். அதே போல் சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது பெரிய அளவில் உங்களுக்கு நன்மையான பலன்களையே சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்க்கை செய்யும். இது நாள் வரை நீங்கள் வாழ்க்கையில் பார்க்காத பெரிய பெரிய தொகையெல்லாம் பார்ப்பீங்க. உங்களோட கணவன் மூலியமாக கூட நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் நீங்கள் அந்த அளவுக்கு பொருளீட்ட முடியலைன்னா கூட உங்களது துணைவருக்கு அது பெரிய அளவில் பாக்கியங்களெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும். உங்கள் மூலியமாக நீங்கள் பெருமையாக சொல்லலாம், என்னால் தான் உங்களுக்கு எல்லாம் கிடச்சிது அப்படின்னு வீட்டுக்கார்ட்ட சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்து சனி பகவான் அருள் புரிஞ்சிக்கிட்டு இருக்கார். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் ராகு இவங்க சேர்க்கையெல்லாம் மிகுந்த நற்பலன்களே உங்களுக்கு தரும். ராகு பகவான் தொழில் ஸ்தானம் இல்லையா, அதனால் நீங்கள் தொழிலில் சிறப்பாக விளங்குவீங்க. இப்போ இது நாள் வரைக்கும் வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருந்தவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வேலையை கண்டிப்பாக வேலை வாய்ப்பு பெற்றிருப்பீங்க. என்ன குரு வந்து சரியாக இல்லை அப்படின்னு நீங்களாம் சொல்ல முடியாது. ஏன்னா குரு தான் உங்களை எல்லா விதத்துலேயும் காப்பாற்றிட்டு வராரு. 11ஆம் இடத்துல இருந்து நல்ல விதமாக உங்களோட மற்ற கிரகசாரங்களெல்லாம் அவர் கட்டுப்படுத்திட்டு வர்றார். எல்லா விதத்துலையும் உங்களுக்கு நல்ல பலன்களே இன்றைக்கி தருவதாக இருக்குது. நீங்கள் அதை மூலயமா திருப்தி அடைவீங்க. போதும்பா, இது எனக்கு போதும், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை போயிட்டே இருந்தால் எனக்கு போதும் அப்படிங்கிற மன திருப்தி இன்றைக்கி உங்களுக்கு அமைவதாக இருக்குது. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடத்துல சந்திரன், லாபஸ்தானம், குடும்பஸ்தானம். அதனால் உங்கள் ராசியிலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள்லாம் மறைவு ஸ்தானத்தில் இருக்குது. அஷ்டமத்தில் சனி வந்து உட்கார்ந்துருக்காரு. அது ஒரு பெரிய தொல்லையை கொடுக்கக்கூடியது. சுக்கிரன், செவ்வாய், உங்களுக்கு செவ்வாய் நல்லது செய்யக்கூடியவர். அவர் பார்த்தீங்கன்னா அவரும் அஷ்டமத்தில் போய் மறைஞ்சிருக்காரு. அதனால் நீங்கள் அப்போ சிடு சிடுன்னு இருப்பீங்க வீட்டில், எல்லார்ட்டையும் எரிஞ்சு விழறது, குழந்தைங்கள்ட்ட, பெரியவங்க, அப்பா அம்மாட்ட எல்லார்ட்டையும் ஒரு கோவத்தை காட்டுவீங்க. அதை பண்ணாதீங்க. ஏன்னா அவங்கெல்லாம் உங்கள் அன்புக்காக இயங்கக்கூடியவங்க, குழந்தைங்களோ உங்கள் அப்பா அம்மாவோ. நீங்கள் வெளியில் வேணால் போய் காட்டல யார்ட்டையும், வெளில காட்ட முடியுமா? முடியாது. வெளில போய் யார்ட்டையா பேசுகிற இடத்துல நம்ம ஏதாவது இந்த மாதிரி கோவத்தை காட்டணுன்னா போயான்ட்டு போயிடுவாங்க. அதனால் வீட்டில் பெரும்பாலும் ஏதாவது ராமநாமத்தை சொல்லிகிட்டு இருங்க, முருகா முருகான்னு சொல்லிகிட்டு இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களையே நடத்தி கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் 9ல் சூரியன் ராகு எல்லாம் இருக்குது. புதன் சூரியன் ராகுன்றது பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். குருவும் கூட உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள்லாம் நிவர்த்தி செய்கிறதுக்கு 11ஆம் இடம் அடி எடுத்து வைக்க போகிறாரு. அப்படி போகக்கூடிய காலகட்டத்தில் உங்களோட எண்ணங்கள் எல்லாம் ஈடேறுவதாக அமையுது. அலுவலகத்தில் இருந்தாலுமே யார்ட்டையும் உங்களோட கோவத்தை காட்டாதீங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு வரக்கூடிய நல்ல பலன்களெல்லாம் பின்னாடி இழுத்துரும். அதனால் பொறுமையை கடைபிடிப்பது இந்த நாள் மிகுந்த நற்பலன்களையே தரும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறாரு. 2ஆம் இடத்துல இருந்து இப்போ ராசிக்குள்ளே வராரு. அதனால் உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு அனுகூலம் இல்லாத தன்மை அதெல்லாம் வந்து ஏற்படுவதாக நீங்கள் மனசில் பிரம கொள்ள வேண்டாம். அது நிறைய விதத்தில் உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுக்கறதா அமையுது. ஏன் அப்படின்னு சொன்னோன்னா, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்துக்கு குரு இருக்கார். 9ஆம் இடத்துக்கு குரு அப்படிங்கிறது பெரிய அளவில் உங்களுக்கு பாக்கியத்தையே கொடுப்பார். 9ஆம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம். அங்கேருந்து உங்கள் ராசியை பார்க்குறதுனால பல விதத்துலேயும் நன்மையான பலன்களை தான் நீங்கள் பெற்று வந்திருப்பீங்க. என்னதான் 7ஆம் இடத்து சனியாக இருந்தால் கூட அவரோட தொல்லைகள்லாம் உங்களை பாதிக்காமல் இன்னி வரைக்கும் உங்களுக்கு போயிட்டு இருக்குது அப்படின்னா அதற்கு காரணம் குரு பகவான் தான். குரு பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு 9ல் இருப்பது மிகுந்த விசேஷமான பலன்களையே கொடுக்குது. இருந்தாலும் அஷ்டமத்தில் சூரியன், புதன், ராகு அதோட சேர்க்கை உங்கள் ராசியாதிபதியே 8ல் போய் மறையிறதுங்கிறது பெரிய நல்ல அமைப்பாக சொல்ல முடியாது. நீங்கள் என்ன பண்ணணும், கூட இருக்கிறவங்களெல்லாம் அனுசரித்து சென்றீங்கனாலே இந்த நாள் மிகுந்த நல்ல நாளாக அமையும். மேலும் 8ல் இருக்கக்கூடிய அந்த 7ல் இருக்கக்கூடிய சனி, சுக்கிரன், செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது 7ஆம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் இருக்கலாம். இந்த சனி பகவான் நம்மளோட அந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறது கண்டக சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அது பாதிப்புகளெல்லாம் சின்ன அளவில் கொடுக்கும். நீங்கள் அதுக்காக பயந்துட வேண்டாம். கூடவே செவ்வாய் சுக்கிரன் இருக்காங்க. நிச்சயமாக ஒரு மனை வாங்கக்கூடிய இல்லை வீடு வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும். இப்போ செவ்வாய் பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் அது ஒரு தடையாகவே இருந்துகிட்டு இருந்தது. இப்போ செவ்வாய் அடுத்தது பெயர்ச்சியாகி வந்ததுனால உங்களுக்கு பெரிய அளவில் பாக்கியத்தையே அது கொடுக்க போடுகிறது. ஏன்னா 7ல் வந்து செவ்வாய் உட்கார்றாரு. 6லேருந்து 7ல் வந்ததுனால கண்டிப்பாக கடன் வாங்கியாவது ஒரு இடத்த நீங்கள் நிச்சயமாக வாங்கியிருப்பீங்க, இல்லை வீடு வாங்கியிருப்பீங்க சிம்மராசிக்காரங்க எல்லாருமே. கன்னிராசி அன்பர்களுக்கு, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கேது ராசியிலேயே சஞ்சாரம் பண்ணுறாரு. அதே போல் ராசியில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறது ஒரு பெரிய அமைப்பு, நல்ல அமைப்புன்னு சொல்ல முடியாது. கேதுவும் சந்திரனும் சேர்ந்து சஞ்சாரம் பண்ணும் பொழுது பெரிய அளவில் குழப்பங்கள், உங்களுக்கு மன நிம்மதியின்மை அதெல்லாம் கொடுப்பாங்க. அதனால் இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா தவறான வழிகளுக்கெல்லாம் நிறைய பேர் போவாங்க.
வீட்டில் பெரியவங்கெல்லாம் கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எதுக்கு? அது சாமி நம்பிக்கையோடு இருந்தோன்னா நமக்கு கஷ்ட காலங்களில் ஒரு தவறான முடிவுக்கு போகிறதோ இல்லை தவறான நண்பர்களோடையோ ஏதாவது ஒரு செயற்கையோடு சேர்ந்து தவறான பழக்கங்களெல்லாம் இப்போ நீங்கள் தொடர்ந்தீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையில் பெரிய பின்னடைவை உங்களுக்கு தரும். அதனால் அது போல் ஒரு காரியங்களை செஞ்சிடாதீங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலங்கிறது ஒரு நாள் ஒன்றரை நாளில் அது மாறிடும். சந்திரன் உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு போகும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்கள்லாம் கூடி வரும். உங்கள் ராசிக்கு 7ல் சூரியன் புதன் ராகு இருக்கிறதுனால நீங்கள் பெரிய அளவில் உங்கள் மனைவியாலேயோ இல்லை கணவனாலேயோ லாபத்தை தான் அடைவீங்க. ராகு சூரியன் அப்படிங்கிறது பெரிய லாபத்தை கொடுக்கும். அதே போல் பெரிய அளவு உடல் உபாதைகளும் நீங்கள் அடைவீங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல சனி சுக்கிரன் செவ்வாயெல்லாம் மறைஞ்சிருக்காங்க. அந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஸ்தானம். அதில் இந்த மாதிரி கிரகங்கள்லாம் இருக்கிறது பெரிய அமைப்பாக சொல்ல முடியாது. 6ல் கடன் அதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும், வியாதி தொல்லை இருக்கும், எதிரிகளோட தொல்லைகள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. யாரையும் பகைச்சிக்க வேண்டாம். இந்த நாள் கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்கும். துளாராசி அன்பர்களே, துளாராசியை பொறுத்த வரைக்கும் சந்திரன் 12ல் வராரு. 12ஆம் இடம் அப்படிங்கிறது அயனசயன ஸ்தானம்னு சொல்லுவோம். அதில் சந்திரன் வரும்பொழுது ஒரு சின்ன களைப்பு இருக்கும். ஒரு ஓய்வே எடுக்காத உழைக்கக்கூடியவராக இருப்பீங்க நீங்கள். அதனால் பார்த்தீங்கன்னா 12ல் சந்திரன் வரும்பொழுது ஒரு தூங்கினா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பீங்க. கொஞ்ச நேரம் தூங்க விட மாட்டேங்கிறாங்களே, இவ்வளோ வேலை செய்கிறோமே அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஓய்வு தேவைப்படக்கூடிய நாளாக இன்றைக்கி அமையுது. அப்படி இருந்தாலும் யாரும் உங்களை விடுறதா இல்லை. உங்களோட சேவை மற்றவங்களுக்கு தேவையாக இருக்கும். அதனால் உங்களை நீங்கள் ஒரு பொது வாழ்வில் இருந்தாலும் உங்களை எல்லோரும் கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. நீங்கள் உங்களோட சேவையை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஒரு அமைப்பு தான் இன்றைக்கி நாள் முழுவதும் இருக்குது. களைப்படைஞ்சிருவீங்க. ஒரு வெளியில் ஒரு பிரயாணம் பண்ணுவீங்க, அதன் மூலமாக ஒரு களைப்பு வரும் உங்களுக்கு. அதெல்லாம் இன்றைக்கி ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்குது. இருந்தாலும் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் இருக்கார். ராகு பகவான் பெரிய அளவில் நீங்கள் இந்த மாதிரி போய் எல்லாம் எதுக்கு உழைக்கிறீங்க? பொருள் சேர்க்கைக்காக. கண்டிப்பாக நீங்கள் போட்ட முயற்சிக்கு ராகு பகவான் பிரதிபலனை கொடுக்க தான் போகிறாரு. அது பெரிய அளவில் கொடுப்பார். குருவும் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீண்ட நாள் கல்யாண கனவோடு இருக்கக்கூடிய இளம் வயது பருவத்தினருக்கோ இல்லை காதல் வயப்பட்டிருக்கக்கூடியவங்களோட காதல் திருமணம் நிறைவேறுவதற்கோ துளாராசிக்காரங்க எல்லாருக்குமே இந்த நாளை ஒரு நல்ல நாளாக சொல்லலாம். நிச்சயமாக உங்களுக்கு ஓய்வு தேவைப்படுது இந்த நாள்.
விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறோமா, அதில் நமக்கு ஏதாவது அதனால் ஆதாயம் உண்டா அப்படின்னு பார்க்குறவங்க தான் நீங்கள். நம்ம ஒரு வேலை செஞ்சோன்னா அதன் மூலம் நமக்கு ஏதாவது பிரதிபலன் இருக்கா அப்படின்னு பார்க்கக்கூடிய ராசிக்காரங்க. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கே 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது விருச்சிக ராசி. அதை பார்த்தா 8ஆம் இடம்னால என்ன நம்ம சொல்லுவோம், பொதுவாகவே எந்த கிரகமும் 8ல் போனாலே மறைஞ்சிரும். அஷ்டமங்கிறது எல்லா கிரகத்துக்கும் மறைவு ஸ்தானம். உங்களோட ராசியே மறைவு பகுதியில் இருக்குது. அது நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். ராசியில் அனுஷ நட்சத்திரம் இருக்கிறதுனால ஒரு பெரிய பாதிப்பு எதுவும் இல்லாமல் அந்த விருச்சிக ராசிங்கிறது இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் மிக பலமாக இருக்குது. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துலேயும் 3 கிரக சேர்க்கை நல்ல பலன்களே கொடுக்கும். அர்த்தாஷ்டமத்தில் சனி இருந்தாலும் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் அவர் நல்லதை தான் செய்ய காத்துட்ருக்காரு. அதே போல் அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். அங்கே இருக்கக்கூடிய சூரியன், ராகு, புதன் அவங்கெல்லாம் உங்களோட முன்னோர்கள் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தொகையவோ இல்லை உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தோஷங்களையோ நிச்சயமாக கொடுப்பார். இந்த நாள் உங்களுக்கு நிச்சயமாக ஆதாயத்தை நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கலாம். எல்லாத்துலேயும் ஆதாயம் உண்டு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அமோகமாக இருக்குது. மகிழ்ச்சியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, ஆனந்தமாக இருப்பீங்க அப்படின்னு தான் இந்த நாளை சொல்லணும். ஏன் அப்படின்னா தொழில் மூலயமா உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த எதிர்பார்ப்பெல்லாம் நிறைவேற போகுது. இப்போ தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரிக்கிறாரு. அதே போல் உங்கள் ராசி அதிபதி 5ஆம் இடத்துல இருந்து பலமாக இருக்கார். பலமாக இருந்து உங்கள் ராசியையும் பார்க்குறாரு. குரு தன்னோட ராசியவே பார்க்குறதுங்கிறது பெரிய விசேஷம். அதில் அதாவது வாழ்க்கையில் பெரிய ஒரு முயற்சி எடுத்தவங்கெல்லாம் இப்போ தான் வெற்றி பெறுவாங்க. ஒரு கலைத்துறையில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு பெரிய ஏதோ ஒரு சின்ன வேஷத்தில் நடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பெரிய ஸ்டார் ஆகிடுவாங்க ஒரே நாளில். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே நடக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அதே மாதிரி வியாபாரத்தில் தொழில் செய்கிறவங்க, ஒரு பெரிய முதலீடு செய்கிறவங்க அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சின்ன நிறுவனமாக இருந்தது பெரிய லிமிட்டட் கன்சனாக மாதிரி பல ஆயிரம் கோடிகளை தொடக்கூடிய அளவுக்கு அவங்களோட வருமானமும் பெருகக்கூடிய காலமாக சொல்லலாம் தனுர் ராசிக்காரங்களுக்கு இன்று. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி வந்து தெய்வ பக்தியோடு இருங்க, ஆச்சாரமாக இருப்பீங்க. எப்போதும் இறை நம்பிக்கை உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் எங்கெல்லாம் வலுத்து இருக்காரோ அங்கெல்லாம் இறை நம்பிக்கை அதிகமாக இருக்கும். சனி பகவானை வந்து எதுக்கு சொல்லுவாங்க, 8 8ன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். சனி பகவான் இறை நம்பிக்கை நமக்குள்ளே அதிக அளவில் கொடுப்பார். எல்லாமே நம்பிக்கையில் தாங்க ஓடுது வாழ்க்கை. நம்பிக்கை இல்லைன்னா வாழ்க்கையில் அடுத்த அளவு அடுத்த கட்டத்துக்கு போக மாட்டோம். ஏதோ ஒரு பெரிய துயரம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா வீட்டில் ஒரு அசுப காரியம் நடந்திருக்குன்னா கண்டிப்பாக அடுத்து ஒரு சுப நிகழ்ச்சி நடக்க போகுது அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே இருக்கும். நம்ம மனசில் அந்த நம்பிக்கை இருக்கும். இருந்தால் தான் நம்ம அந்த வாழ்க்கையை முன்னெடுத்து செல்ல முடியும். நடந்ததையே நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கை எதிர்காலம் முழுவதுமே இருட்டாக தெரியும். என்னடா அது இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி. எல்லாருக்குமே கடந்த காலத்தில் ஏற்பட்ட அந்த அசுப நிகழ்வுகள்லாம் மனசை வலியை தரக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் அதையும் கடந்து போகணும். வாழ்க்கை என்ன, எல்லாத்தையும் கடந்து போயிட்டே இருக்கணும். எதுவுமே நிலையற்றது. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நிலையானதுன்னு நினச்சிட்டு உட்காந்துருக்கோம் நம்ம. எல்லாம் மாறக்கூடியது. மாற்றம் ஒன்று தான் நிலையானது இந்த பூமியில். மாறாமல் எல்லாம் அப்படியே இருக்கும்னு நினச்சோன்னா நிச்சயமாக கிடையாது. ஒரு பெரிய ராஜா இருக்கான், அவன் நாளைக்கு இருப்பானான்னு சொல்ல முடியாது. ராஜா இல்லாமல் போயிடலாம். அதே போல் ஒருத்தன் ஒரு பெரிய இடத்த ஆக்கிரமிச்சுட்டு உட்காந்துருப்பான். இந்த இடம் என்னோடது, என் சொத்து அப்படின்னு சொல்லி கூட பிறந்தவங்களுக்கெல்லாம் கொடுக்காம இருப்பான். நாளைக்கு அவன் இருக்கணும், இல்லை அவனுக்கு வேறு ஏதாவது உபாதைகள் வந்து அவன் அந்த இடத்த விட்டு போகிற மாதிரி ஆகலாம். எதை வேணாலும் இறைவன் செய்வார். மாற்றம் மட்டும்தான் நிலையானது இந்த பூமியில். அதை உணர்ந்ததுனால தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இன்னைக்கு ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும். இறை வழிபாட்டை மேற்கொள்வீங்க. ஏதாவது ஒரு புனித ஸ்தலத்துக்கு போயிட்டு வருவீங்க. இல்லை முன்னோர்களுக்கு நீத்தார் கடன் செய்யறதுக்காக காசி ராமேஸ்வரம் போகணும் அப்படின்லாம் முயற்சி செஞ்சு அதை நிறைவேற்றக்கூடிய காலமாக அமையுது இன்று. கும்பராசி அன்பர்களே, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்கள்லாம் உங்கள்கிட்ட அன்பு பாராட்டுவாங்க. நீங்களும் அவங்கள்ட்ட மிகுந்த அன்போடு இருப்பீங்க. என்ன நம்ம எதுக்காக உழைக்கிறோம் அப்படின்ற உங்கள் மனசுக்குள்ளே எண்ணம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஏகப்பட்ட கருத்து மோதல்லாம் இருக்கும். இருந்தாலும் அவங்க ஒத்துமையாக இருந்து அனுசரித்து போகணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துக்குள்ளே தான் வாழ்க்கையை எல்லாருமே ஓட்டுறாங்க. அதுபோல் நீங்கள் இன்றைக்கி உங்களோட வாழ்க்கையிலையும் உங்களுக்கு பிறந்த குழந்தைகளை நினச்சி இவங்க எதிர்காலம் வீணாயிடுமே அப்படின்னு உங்களை கட்டுப்படுத்திக்கிட்டு ஒரு கட்டுக்கோப்பான வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்வீங்க. உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நன்மையை செய்யக்கூடிய அளவில் சனி பகவான் காத்துக்கிட்டு இருக்கார். ஏன்னா உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் பண்ணுறாரு இல்லைங்களா? அவர் உங்களுக்கு எப்பொழுதுமே உங்களை கைவிட மாட்டார். நல்லதை மட்டுமே உங்களுக்கு செய்வார். ராசியில் ராசியாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் பொழுது இந்த 2.5 வருஷத்துக்கு உங்களை யாரும் அசைக்க முடியாது. கும்பராசிக்காரங்க தான் ராஜா இப்போ. ஏன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை நல்ல பலன்களும் கிடைக்கும். ஒரு வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, தொழில் செய்கிற இடமா இருந்தாலும் சரி, உங்களை முன்னிலைப்படுத்தி தான் அந்த நிறுவனமே இயங்கும் அப்படிங்கிற அளவுக்கு கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் பேரும் புகழும் கிடைக்கும். இந்த நாள் உங்களோட அன்பும் ஆதரவும் உங்கள் குழந்தைங்களுக்கு தேவை. கண்டிப்பாக அதை அவங்களுக்கு கொடுக்க தவறாதீங்க இன்றைய நாளில்.
மீனராசி அன்பர்களே, மீனராசியை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே 3 கிரக சேர்க்கை. அது சூரியன் அப்படிங்கிறதுனால அவர் குருவுக்காக ஏதோ பணிஞ்சு செய்வார். ராகு இருக்கிறதுனால பெரிய அளவில் பொருட்சேர்க்கையை உங்களுக்கு கொடுப்பார். உங்கள் ராசியிலேருந்து 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் பண்ணுறார். குரு 2ல் இருந்தால் அது ரொம்ப விசேஷமாக சொல்லுவாங்க. அங்கேருந்து அவர் பார்வை பலம் நிறைய ராசிகள் வாங்குது. அதனால் உங்களுக்கு இழந்த பெரிய பொருள்லாம் இப்போ கைக்கு வந்து சேரக்கூடிய காலமாக சொல்லலாம். அதே போல் யாருக்கிட்டேயும் போய் பிரச்சனை பண்ணாதீங்க. பிரச்சனை பண்ணால் மற்றவங்கள போய் நம்ம நிந்திக்கும் பொழுதோ இல்லை ஒரு மாதிரி பேசும் பொழுதோ தான் நமக்கு பிரச்சனையே வரும். அதனால் தொல்லைகளை தவிர்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் நம்ம நிதானமாக செயல்படுவது எல்லா விதத்துலேயும் மீனராசிகளுக்கு நல்ல பலன்களே கொடுக்கும். இன்றைய 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நீங்கள் எல்லோரும் வாழ்க்கையில் எல்லா விதமான வளமும் நலமும் பெற்று ஆரோக்கியமான நீண்ட பெருவாழ்வு வாழ உங்கள் எல்லாருக்காகவும் அம்பாளிடம் பிரார்த்திக்கும் உங்கள் அம்பாள் உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவம். நன்றி, வணக்கம்.